தீபமேற்ற உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டிருந்தும் திருப்பரங்குன்றத்தில் குழப்பம் நீடித்து வருகிறது. இது குறித்தான மேலும் விவரங்களோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், விவரங்களை பகிரலாம்.
திருப்பரங்குன்றம் மலை மீது உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்னிலையில் தொடர்ந்த வழக்குல அவர் உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதில் காவல்துறை அனுமதியோடு சி ஐ எஸ் எஃப் பாதுகாப்போடு தீபம் நேற்று தினம் ஏற்றிருக்க வேண்டும் என்பது அந்த உத்தரவு. அந்த உத்தரவு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவால் காவல்துறையினர் செயல்படுத்தவில்லை. மேலும் அந்த உத்தரவை செயல்படுத்தினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்றெல்லாம் கூறப்பட்டிருந்த நிலையில அந்த தீர்ப்பை எதிர்த்து இரண்டு நீதி நீதிபதிகளை கொண்ட அமர்வுல மதுரை அமர்வுல தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்திருந்தது. அந்த தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்த மனுவை இரண்டு நீதிபதிகள் அமர்வு தள்ளுபடி செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து மீண்டும் நேற்றைய தினம் அமல்படுத்திருக்க வேண்டிய உத்தரவை அமல்படுத்தாமல் போனதற்காக திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தை ஏற்றுவதற்கான அந்த உத்தரவை பின்பற்றாத தமிழக அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இன்றைய தினம் மீண்டும் மாலை நேரத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் மீண்டும் தீபம் ஏற்றுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்ற உத்தரவை கொடுத்திருந்தார். இந்த சூழலை அடுத்து அந்த தீர்ப்பை பெற்றுக் கொண்ட மனுதாரர்கள் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவதற்காக புறப்பட்டு வந்த நிலையில பாஜகவினர், இந்து முன்னணி உள்ளிட்ட இந்த அமைப்பினர் அந்த பகுதியில் கூடியிருந்தனர். பெருந்திரளானோர் கூடியிருக்கக்கூடிய சூழலில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. சட்டம் ஒழுங்குக்கு குத்தகம் விளையக்கூடிய நிலையில் கூட வேண்டாம், அனைவரும் கலைந்து செல்ல முடியும். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக மேல்முறையீட்டுக்கு தமிழ்நாடு அரசு செல்ல இருப்பதனால் நீ தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க முடியாது எனவும் காவல்துறையினர் கூறியதனால் தொடர்ந்து ஒரு குழப்பம் நிலவுகிறது. நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கிறது. அந்த உத்தரவை பின்பற்றுவதாக நீதிமன்றத்தில் மாநகர காவல் ஆணையர், மதுரை காவல் ஆணையர் உத்தரவாதம் கொடுத்ததாக சொல்லப்படும் நிலையில தற்பொழுது அரசு மேல்முறையீடு செல்வதால் இந்த உத்தரவை செயல்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று காவல்துறை தரப்பில் கூறி கூடியிருந்தவர்களை தற்போது தற்காப்பு கைது என்ற அடியில் முன்னெச்சரிக்கையாக கைது செய்திருக்கிறார்கள். இந்த சூழல்ல திமுக சார்பில் அமைச்சர் திமுக சார்பில் அண்ணா அறிவாலயத்தில் பேட்டியாக இருந்து கொடுக்கப்பட்டது. அதில் ஆர் எஸ் பாரதி மற்றும் அமைச்சர் ரகுபதி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர். இந்த சூழலில் இந்த விவகாரத்தை குறித்து அவர்கள் தெரிவிக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினான்கில் இதே போன்று திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்குல இரண்டாயிரத்தி பதினான்கில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த அதிமுகவுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அரசு ஒரு உத்தரவு பெற்றிருக்கிறது. அந்த உத்தரவின் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றப்படுகிறது. அதுவே மரபாக இருந்திருக்கக்கூடிய சூழலில் இது போன்ற ஒரு தேவையற்ற குழப்பங்கள் வேண்டாம் என்பதால் இரண்டாயிரத்தி பதினான்கு உத்தரவை பின்பற்றுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தீபம் ஏற்றப்படுமா என்பதில் ஒரு நீண்ட நெடிய குழப்பம் என்பது நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.